ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Royal C M Agrovet. இது நம்ம ஒரு கால்நடை தீவனம். ஆக்சுவலாக நம்ம தீவனத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி. அதுக்கு காரணம் வந்து நிறைய அது இதுன்ட்டு கொஞ்சம் நிறைய விஷயங்கள்ல இருக்கிறனால நம்மளால் வந்து கண்டினியூவாக வந்து வீடியோ போட முடியல. ஸோ சாரி எல்லாருக்கும். இந்த வீடியோ எதுக்காக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன்னாக்கி, நம்மக்கிட்ட தீவனம் எடுத்த ஒரு கஸ்டமர் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மள்ட்ட ஷேர் பண்ணாங்க. ஸோ அது கேட்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அந்த அந்த ஆடியோ கிளிப்பை தான் நான் இந்த வீடியோவில் வந்து லிங்க் பண்ணி அனுப்பியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் இது கண்டிப்பாக வந்து எப்படி என்ன ஏதுன்றது வந்து நம்ம சொல்லாமலே அவங்களுக்கு தெரியணும், ஒரு கஸ்டமர் நம்மக்கிட்ட கொடுத்த ஃபீட்பேக்கில் தெரியணுன்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த ஆடியோவை வந்து இதில் கேளுங்க, கேட்டு நீங்களே முடிவு பண்ணுங்கள் நம்மளோட தீவனத்தோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆடியோ வந்து இப்போ ப்ளே ஆகும்.
ஆ நான் மேற்கோட்டில் இருந்து.
ஆ சார் சொல்லுங்கள் சார்.
ஆ அதாவது நான் இங்கே வந்துக்கிட்டு ஒரு மாட்டுக்கு வந்துக்கிட்டு சேராமல் இருந்தேன். சேராமல் இருந்துன்னா மாட்டே வராது.
ஆ சரி.
ஆ ரொம்ப நாளாக அது ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகிப்போச்சு.
ஆ சரி.
ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலே அப்படியே மாட்டே வராது. அப்படியே வெயிட் பண்ணி கொஞ்சம் பால் கிடைக்கும், அதை கறந்துட்டு இருந்தாங்க.
ஆ
அப்போ நான் இப்போ அவன்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி இந்த கோல்டு வா வாங்கி போடுன்னு.
ஆ
அப்போ ஒரு சாக்கு கொண்டு வந்து அவங்களுக்கு இறக்கி கொடுத்தாங்க.
ஆ சரி.
ஆ அது சாப்பிட்டு கொஞ்ச நாளில் என்ன ஆச்சுன்னா மாச்சடிச்சு மாச்சடிக்க ரொம்ப அதிகமாகிட்டு மாச்சு வெளியே தள்ளிட்டு.
ம்.
ஆ இப்போ அது சேர்த்து விட்ருக்கு.
ஓ சரி சரி. ஆ
அவர் பெரிய சந்தோஷம், மாச்சு வந்து சேர்த்து விட்ருக்கு அப்படின்னாரு.
ஆ ஆமாம், நம்மளுக்கு நம்மளுக்கு அது சந்தோஷமாக தானே இருக்கும்.
ஆ ஆ ஆமாம்மா, உங்கள் இது வந்துக்கிட்டு நல்லா இருக்குன்னு உள்ளது அவர் நம்மள்ட்ட சொல்ல சொன்னார்.
சரி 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 சரி.
ஆ ஆ ஆ.
Okay okay.
இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தீவனத்தில் வந்து இருக்குது. அதை பற்றி நிறைய கஸ்டமர் வந்து அவங்களோட ஃபீட்பேக்கை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஒரு பொருளோட தரம் எந்த அளவுக்கு இருக்கிறோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஆரோக்கியமும் மாடுகளோட ஆரோக்கியமும் வந்து கட்டாயம் இருக்கும் அப்படின்றதுல வந்து இந்த தீவனம் வந்து எங்களை வந்து ரொம்ப ஹை லெவலில் வந்து கொண்டு போய் சேர்த்துருக்கு. ஸோ அதுக்கு வந்து நம்மளோட கஸ்டமர் எல்லாருக்குமே வந்து நம்ம வந்து கடமைப்பட்டிருக்கோம். ஸோ உங்களால் தான் உங்களால் தான் நாங்கள், உங்களுக்காக தான் நாங்கள், அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். ஸோ இந்த தீவனத்தை வந்து பயன்படுத்தின ஒவ்வொருத்தருக்கும் நன்றி நன்றி நன்றி. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே கொடுக்குற நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக வந்து ஒரு மூடையாக இருந்தாலும் நம்ம வந்து டெலிவரி அனுப்பிடலாம். ஸோ இது வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாமல், எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாமல் முழுக்க முழுக்க ஆர்கானிக்காக நம்ம நல்ல விஷயங்களாக வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது எல்லாருக்குமே யூஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இதில் கேட்டிருக்க ஆடியோவும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமா இருந்திருக்கும். இந்த வீடியோ ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.